அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கம். இன்னைக்கு தகவல் பார்த்தீங்கன்னா, கேரள மாநிலத்தில் wayanad பகுதியில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவால் முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து பலி போயிடுச்சு. இன்னும் வந்து மீட்பு பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த துயரச்சம்பவம் வந்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாகவும் மக்கள் மனதில் வந்து ஒரு நீங்கா துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இது எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வந்து, அதாவது இந்த ம மலைகளில் வந்து மரங்கள் இருந்திருக்கு, அதை அதை வெட்டி விட்டு அங்குள்ள காடுகள்லாம் அழித்து விட்டு செடி சம செடி வகைகளை வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அதாவது மரங்கள்னு சொல்லும் போது அதோட வேர்கள் வந்து மிக நீளமாக இருக்கும், ஒரு மண்ணுக்கு ஒரு பிடிமானம் இருக்கும். இந்த செடி வகைகள் வந்து வேர்கள் அவ்வளோ நீளமாக போகாத, அந்த பிடிமானம் இல்லை, அதனால தான் இந்த நிலச்சரி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு பல்வேறு தரப்புகள் பல்வேறு கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதன் மூலம் நம்மளுக்கு நம்ம வந்து அதாவது பிறருக்கு ஏற்படும் துன்ப துன்பத்தை நம்ம ஒரு ஒரு படிப்பினையை கற்றுக்கிறணும் அப்படின்றது என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழக மணலாக இருக்கட்டும் அல்லது மலைகள் குறைஞ்சிருக்கட்டும் நிறைய ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம பத்து மணிக்கு ஆட்சி தொடங்கினா பத்து அஞ்சுக்கு மண்ணல் அப்படின்னு சொன்னவங்க கையில தான் நம்ம ஆட்சியை கொடுத்துருக்கோம். நடந்துகிட்டே இருக்கு. ஆஹ் கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா மலையெல்லாம் வெட்டி ஏன்னா இயற்கை தாங்கி ஈரக்குலைய மனசாட்சி இல்லாம வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா, அந்த அளவுக்கு நம்ம பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து இதன் மூலமா வந்து நம்ம ஒரு படிப்பினையை கத்துக்கணும். அதுக்கு தான் seeman அவர்களை வந்து பல்வேறு முறங்கள் இருந்தாலும் அவரை அவரை போன்றவர்களை ஆதரிப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இயற்கை சார்ந்து பேசக்கூடிய அந்த விடயம் பார்த்தீங்களா. ஏன்னா அந்த மண் சார்ந்து, நிலம் சார்ந்து, இந்த இயற்கை வளங்கள் சார்ந்து அனைத்து உயிருக்குமான அந்த தேவைகளை பற்றி பேசக்கூடியவர் வந்து அவர். ஏன்னா இன்னைக்கு வந்து நீர் இல்லாட்டினா இது கார் இல்லாட்டினா பிரச்சனை வராது, மொபைல் இல்லைன்னா கூட வாழ்ந்துட முடியாது, ஆனால் நீர்னு சொல்லாமல் வாழ்ந்துட முடியாது. மூன்றாம் உலக போர்னு வந்தால் அது நீருக்காண்டி தான் வரும்னு சொல்லி உலக வல்லுநர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து இயற்கை நோக்கி இயற்கையோடு வாழக்கூடிய ஒரு சூழலை நம்ம வந்து உருவாக்கிக்கிறணும். சரிங்களா, நம்ம முடிஞ்ச அளவுக்கு இயற்கையிலேருந்து வெளியில போகாமல் இயற்கையோடு இயற்கை அன்னியோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும். நான் அப்படிதான் நினைப்பேன். ஆனால் சில சமயம் எனக்கே ஒரு முறைமை ஏற்படும். எப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கடைகளுக்கு போகும்போது பிளாஸ்டிக் பொருள் ஒரு சில பொருள் வாங்கினா பிளாஸ்டிக்லாம் வருது, நம்மளே நினைச்சாலும் தவிர்க்க முடியாது. அப்பதான் நான் யோசிச்சேன், இந்த உலக நாடுகள் வந்து வெப்பமயமாதலால ஓசோன்ல ஓட்ட விழுது, வெப்பமயமாதலால வந்து சில நகரங்களே வந்து மழை தண்ணிக்குள்ள கடல் பகுதியில் போக போகுது, கடல் மட்டும் உயர்ந்துகிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க தான் வந்து இது போன்ற விஷயங்களை வந்து மாற்று வழி கண்டுபிடிக்காம இங்க இருந்து நான் சந்திரனுக்கு போறேன், செவ்வாய்க்கு போறேன், இத்தனை மைல் இத்தனை ஒளியாண்டு தூரத்துல இந்த கிரகத்துல தண்ணி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒன்றும் பிரயோசனம் இல்லை. இங்க என்ன பூமியில என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளால கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு வேணும். இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம இயற்கையோட இப்ப சமீபத்துல கூட ஒரு கதை படிச்சேன், ஒரு பழங்குடியினர்களை பத்தி. சமீபத்துல ரெண்டாயிரத்தி நாலு நடந்த அந்த பூகம்ப சமயத்துல, அந்த சுனாமி சமயத்துல அந்த பழங்குடி மக்கள் யாருக்குமே பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா அவங்க இயற்கையோட வாழ்றதுனால அந்த இயற்கையை கவனிச்சு ஓகே ஏதோ ஒரு ஒரு என்ன சொல் ச சமிக்கை கொடுக்குது இல்லை, அது மூலமா அவங்க வந்து விழிப்புணர்வு ஆகி இப்போ இது பண்ணிட்டாங்க. இது இப்படி இருக்கு, அதனால நம்ம இயற்கையோடு வாழக்கூடிய ஒரு சூழலை உண்டு பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்து குறித்து அண்ணன் எழுத்தாளர் ம மன்னர் மன்னன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டின் நிலத்திற்கும் நீருக்கும் ஆசைப்பட்டவர்களுக்கு இயற்கை திரும்பி கொடுத்துவிட்டது அப்படின்ற ஒரு பதிவை போட்டார். இதை பார்த்து சொல்ல திமுக கொத்தடிமைகள் பூரா அவரை கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, மனசாட்சி இருக்கடா உனக்கு, நீ இனவாதம் பேசுற, டேய் நீங்க ஆரியன் திராவிடன் பேசும்போது அதெல்லாம் இனவாதமா தெரியல, கன்னடனுக்கே க கன்னடன் வேலை கன்னடருக்கே நூறு சதவீதம் அப்படின்னு ஒருத்தன் போட்டானே அவங்க கூட்டணி கட்சி, அப்பெல்லாம் உங்களுக்கு இனவெறி தெரியல. ஆனா தமிழ்நாட்டுல ஒருத்தன் தன்னுடைய இனத்துக்காகவும் தன்னுடைய மக்கள் உரிமைக்காக எவனாச்சும் ஒருத்தன் பேசினா உடனே தற்கொலை, இனவெறியன், பாசிஸ்ட் சொல்லி ஏதாச்சும் வந்து உருட்ட முடியாது. அதாவது மன்னன் மன்னன் போன்ற ஆஹ் தமிழ் தேசியவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது நம்ம ஒவ்வொரு கடமை. அவரெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், தமிழ் தமிழ் மண்ணிற்கும் தமிழுக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஆஹ் அதனால வந்து நாம் தான் தம் தமிழுக்காகவும் தம் தமிழ் நிலத்துக்காகவும் யார் பேசுகிறார்களோ அவர்களை ஆதரிக்க ஆதரிக்க வேண்டியது நம்ம ஒவ்வொரு கடமை. நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம், அடுத்த தலைமுறையை வாழ வைப்போம். நன்றி.